தமிழ்நாட்டில் சென்னை உட்பட 21 மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் சொத்து வரி உயர்த்தப்பட்டுள்ளது.
குடிநீர் மற்றும் கழிவுநீர் கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதாக குடிநீர் வாரியம் அறிவித்துள்ளது.
கட்டுமான பொருள்களின் விலை திடீரென உயர்ந்திருக்கிறது.
பத்திரப்பதிவுத்துறையில் ஆவணப்பதிவு, முத்திரை தீர்வை, பொது அதிகார ஆவணப்பதிவு உள்ளிட்டவற்றுக்கான சேவை கட்டணங்கள் பன்மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளன.
சென்னை மாநகராட்சியில் 2022ஆம் ஆண்டு சொத்து வரி உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது
மீண்டும் சொத்து வரியை உயர்த்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மனுஷன் சம்பாதிக்கிறதெல்லாம் வரி கட்டிட்டே முடிச்சிடணுமா, இல்ல வேற ஏதாவது வழி இருக்கா?
வரி மேல் வரி விதிப்பதுதான் விடிய அரசின் சாதனையா?
நாங்கள் இதை ஏற்றுவதற்கு எங்களுடைய விருப்பம் இல்லை. 15வது நிதிக்குழு இதை ஏற்றினால்தான் நாங்கள் பணம் உங்களுக்கு விடுவிப்போம் என்று மத்திய அரசு கொடுத்த ஒரு கட்டளையால் தான் இது ஏற்றப்பட்டிருக்கிறது.
மத்திய அரசு தெரிவிப்பது சொத்து வரிக்கான குறைந்தபட்ச அளவினை ஒவ்வொரு மாநிலம் அறிவிக்கும் என்று எதிர்பார்ப்பதாகவும் மற்றும் வரி வசூலிப்பதற்கான பொருத்தமான செயல்பாட்டுடன் கூடிய ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் மத்திய அரசு கூறியிருக்கிறது. எந்த இடத்திலுமே கண்டிப்பாக சொத்து வரி உயர்த்த வேண்டும் என்று மத்திய அரசு குறிப்பிடவில்லை.
மத்திய அரசு மீது பழி போட்டு தப்பித்து விடலாம் என்ற எண்ணும் விடியா திமுக அரசு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை அது ஒருபோதும் நடக்காது. தன் குடும்பத்துக்கு ஒரு வீடு கட்டிவிட மாட்டோமா என எண்ணிக்கொண்டிருக்கும் நடுத்தர மக்களின் கனவு கனவாகவே போய்விடும் நிலை உருவாகியுள்ளது.
சிமெண்ட் வந்து 350 ரூபா இருந்தது, இன்னைக்கு 520 ரூபா வரையும் விற்கிது. ஸ்டீல் பாத்தீங்கன்னா 58,000 ரூபாய் இருந்தது, இன்னைக்கு 72,000 ரூபாய் வரையும் போயிருச்சு. இது மிகப்பெரிய ஒரு விலை ஏற்றம்.
எனக்கு 60 ஆண்டு அனுபவத்தில் இதுபோன்று ஒரு விலையேற்றம் எப்பொழுதும் சந்தித்தது.
இடம் வாங்கணுமா? பத்திரப்பதிவு சேவை உயர்வு. வீடு கட்டணுமா? கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு. கட்டிய வீட்டில் தங்கணுமா? சொத்து வரி உயர்வு. இன்னொரு வரி ஒண்ணு இருக்கு, அது ஐயா ஸ்டாலின் அவர்களே சொல்லுவார்.
குப்பைக்கு வரி போட்ட குப்பை அரசு இது. குப்பைக்கு வரி போட்ட குப்பை அரசு.